அன்பர்களே வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள கலவரம் அமைதி நிலைக்கு திரும்ப வேண்டியும் உலக அமைதிக்காகவும் திருவனந்தபுரம் அபேதானந்தா ஆசிரமத்தின் ஒருங்கிணைப்பில் மார்த்தாண்டம் அனஸ்வரா பவுண்டேஷனில் ஸ்ரீ விஷ்ணு சகசர நாம கோடி அர்ச்சனை கடந்த பதினொன்றாம் தேதி துவங்கி நடந்து வருகிறது இங்கு இன்று ஆறாவது நாளாக நடைபெற்ற கோடி அர்ச்சனையில் மாணவ மாணவிகள் கல்வியில் மேம்படுத்த குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் குழந்தை வாக்கியம் வேண்டியும் செல்வங்கள் பெருக என பல வேண்டுதல்களோடு கோடிநாம அர்ச்சனை நடைபெற்றது இதில் தமிழகம் கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அனஸ்வரா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் செய்திருந்த கட்டத்தில் இந்த காட்சிகளை இந்த பதிவில் நாம் பார்த்து இரையறல் பெறுவோம் ал mussat� darmanay mamhama, om ut normalarsha ii mama chao, om radtariay how oi damga Labor אח il payi nahy hati wiry lava heart ii baba Dziękuję sirke s akh sieh ghesh ahi mäxam O Padmanabhai da baharu O Sambhavi da baharu O Haditya ya da baharu O Pusparacayya da baharu O Keshaya da baharu O Kshurtalai da baharu O Sarvatma ya da baharu O Sarvatma ya da baharu O Sarvanya da baharu o Ketri o Kshu o Ksh o Kru